வணக்கம் நண்பர்களே. த்ரில்லரில் மிரட்டும் தி பிளாக் பைபிள் டீசர் வெளியீடு. த்ரில்லர் வகை திரைப்படம் அல்லது வெப் சீரிஸாக இருக்கும். இதற்கு இருண்ட மனோநிலையை பிரதிபலிக்கும் விதத்தில் உள்ளது. மனதை பதற வைக்கும் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட கதை விளக்கம். ஒரு பழமையான பைபிள், ஆனால் இது வேறு மாதிரியானது. இது தேவனை பற்றியது இல்லை, மரணத்தை பற்றியது. ஒரு அடி மாடி கூற மெழுகுவர்த்தி ஒளியில் ஒலிக்கும் ஒரு வாடிய சத்தம். This is not a book of faith, it's a curse waiting to be unleashed. மறைந்து போன மறுமுகங்கள், மரணத்தை வரவேற்கும் சதிகள், ஒரு மர்ம கொலை குறிப்பு. பிளாக் பைபிளின் முதல் பக்கத்தில் தீபவெளி இருளின் விளையாட்டு, மனதை பதற வைக்கும் இசை. இது ஒரு புராண கதை அல்ல, இது ஒரு பாவத்துக்காக எழுதப்பட்ட பைபிள். இந்த டீசர் துவங்கும் போது உணர்வுகளில் புலம்புவது போல முடிவில் முழு மூச்சை தடுத்து வைக்கும் வகையில் முடிகிறது. சாதாரண கொலை வழக்குகள் அல்ல, இது ஒரு சாதனம் போன்று திட்டமிட்ட மோசடி. நீங்கள் இந்த பைபிளை படிக்க தயாரா? இல்லை உங்கள் வாழ்க்கை அந்த பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? Scared Wings Veil of the Da Vinci Code என்ற இருண்ட கதைகளில் ஆர்வமுள்ளவர்களுக்கு இது. த்ரில்லரில் மிரட்டும் தி பிளாக் பைபிள். தமிழ் சினிமா முழுக்க புது புது திகில் கதை சொல்லும் வழக்கம் தற்போதைய ட்ரெண்டிங்காக இருந்து உள்ளது. இந்த வரிசையில் தி பிளாக் பைபிள் முற்றிலும் புது வகையான த்ரில்லர் அனுபவத்தை உறுதியளிக்கும். பேய் படங்கள் என்றாலே பேய் சந்திப்பு, பழிவாங்கும் என அதிகமாக பயன்படுத்தப்படும் கதைக்களத்தை தவிர்த்து அறிமுக இயக்குனர் மணிகண்டன் ராமலிங்கம் மர்மம், நாட்டுப்புற மரபு மற்றும் பயம் நிறைந்த ஒரு கதையை கொண்டு வருகிறார். SuzhalTheVortex என்ற இணையதள தொடரில் தனது நடிப்பிற்கான மகத்தான வரவேற்பை பெற்ற எஃப்.ஜே. இந்த படத்தில் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். சாந்தினி தமிழரசன், ஸ்ரீஜா ரவி, மோனா பெத்ரா மற்றும் அய்ரா பாலக் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டீசர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இந்த படத்தின் டீசர் ஏற்கனவே சினிமா ஆர்வலர்கள் மற்றும் திகில் ஆர்வலர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைந்துள்ள அஸ்தினாபுரம் என்ற நிழல் கிராமத்தில் இந்த படத்தின் கதை நடக்கிறது. காலனித்துவ கால மாந்திரீகம் மற்றும் சூனியத்தால் நீண்ட காலமாக சபிக்கப்பட்ட ஒரு நிலத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க துடிக்கும் இரண்டு பெண்கள் அலிஷா மற்றும் அவரது தாயாரை சுற்றி கதை சுழல்கிறது. ஆனால் அவர்கள் தப்பி ஓட முயற்சிக்கும் போது அவர்கள் நினைத்ததை விட ஆழமான ஆபத்தான ஒரு இடத்திற்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். அலிஷாவின் காதலன் மட்டுமே அவர்களுடன் நிற்கும் நிலையில் மூவரும் அமைதிக்கு பின் பயங்கரங்களையும் அதிலிருந்து தப்பிப்பது எப்படி, அதில் இருக்கும் மர்மங்கள் என்ன என்பதை பற்றியும் அதில் இருக்கும் சாபத்தை பற்றியும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. தி பிளாக் பைபிள் படத்தை அறிமுக இயக்குனர் மணிகண்டன் ராமலிங்கம் எழுதி இயக்கியுள்ளார். இந்த படத்தை இபிஎஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்திற்கு பாலாஜி ராமசாமி ஒளிப்பதிவு பணிகளை மேற்கொள்ள அஸ்வின் கிருஷ்ணா இசையமைத்துள்ளார். படத்தின் ட்ரெய்லர், பாடல்கள் மற்றும் உலகளவில் திரையரங்க வெளியீடு தேதிகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தயாரிப்பு நிறுவனம் விரைவில் வெளியிட உள்ளது.